வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட்டில் அடி மரண அடி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது மரண அடி இல்லை. இருபத்தஞ்சாயிரம் இருந்த பீக்கு நான் பார்க்குறச்ச twenty three thousand nine sixty கிட்ட பார்த்தேன். எழுநூற்றி ஐம்பது பாயிண்ட்டு கீழே இருந்தது. இப்போ எழுநூறு பாயிண்ட்டுங்கிறாங்க. ஸோ மேலேயும் கீழேயும் போகுது, இன்னும் கீழே தான் போகும். இதை பார்த்து பயப்படுறதுல அர்த்தமே கிடையாது. இந்தியன் மார்க்கெட்டில் கரெக்ஷன்னு சொல்கிறதே இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. பேர் மார்க்கெட்டுங்கிறது nineteen thousand nine ninety nine வந்தால் தான். அதனால் இது கரெக்ஷன், இது வந்து பேர் மார்க்கெட், இது அப்படியே மரணடி, இது மாதிரி யாராவது யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. இது ஜஸ்ட் ஒரு புல் பேக். இன்னும் ஒரு டீப்பாக கரெக்ட் ஆகணும்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கு போனால் தான் கரெக்ஷன். இது கரெக்ஷன் இல்லை. நம்மளோட பட்டாஸ் லிஸ்ட்டில் நிறைய ஸ்டாக் கரெக்டாக இருக்குது. இந்த கரெக்ஷனில் நீங்கள் வந்து ஹாப்பியாக வாங்கலாம். திரும்பி டிஃபன் காஃபியாக வாங்குங்க. உங்களால் தொலைக்க முடிஞ்ச பணத்தை போடுங்க. ரூபா அதிபாதாளத்துக்கு போயிட்டுருக்கு. எண்பத்தி மூணு எண்பதில் நான் பார்த்த இன்ட்ராடே ட்ரேடில் எண்பத்தி மூணு எழுபத்தஞ்சை தூக்கிடுச்சு. பல ரிப்போர்ட்ஸ் வருது. எல்லாரும் கன்சென்சஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு வருஷத்தில் எண்பத்தஞ்சு இருபதுக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கரெக்டாக ஃபார்மா, ஐடி, கோல்டில் இருக்கோம். நம்ம வெல் ப்ரிப்பேர்ட். டைட்டனோட ரிசல்ட்டுக்கு அப்புறம் பத்து பர்சன்ட் வரைக்கும் கரெக்டாக இருந்தது. பத்து பர்சன்ட் கரெக்ட் ஆனாலும் வைர ஊசி வைர ஊசி தான். டைட்டன் இன்னைக்கு பத்து பர்சன்ட் கரெக்டால ரிசல்ட் வந்து அன்னிலேருந்து பத்து பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. இன்னைக்கு கல்யாண் ஜுவல்லர்ஸ் வைர ஊசி கார்த்தால பார்த்தேன், நாற்பது ரூபாய் இறங்கி இருக்கு. எல்லாம் இதெல்லாம் வைர ஊசி லிஸ்ட்டில் இருக்கிறது. வைர ஊசி இல்லாத லிஸ்ட். கர்நாடகா பேங்க் கரெக்டாக இருக்குது, புக் வேல்யூ கீழே போயிருக்கு. Tiffin coffee consideration. Manappuram இரநூறுவாய்க்கு கீழே போயிருக்கு. நீங்கள் முன்னாடியே கன்சிடர் பண்ணேன்னா கன்சிடர் பண்ணலாம். டாடா மோட்டார் டிவிஆர் எழுநூறில் பார்த்தேன், அது கீழேயும் போயிருக்குன்னா கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டு மாதத்தில் கேன்சல் ஆகி பத்து டிவிஆருக்கு ஏழு டாடா மோட்டார் ஷேர் வரும். பதினஞ்சு மாதம் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரெண்டு கம்பெனி ஷேராக வரும். அதுக்கு மேலே ஒரு அஞ்சு வருஷம் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரெண்டு ஷேரும் ஆயிரம் ஆயிரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இது கிளியராக நான் முன்னாடி வீடியோலேயே எக்ஸ்பிளைன் பண்ணேன். இது சான்ஸ் இருக்குது. டாக்டர் ரெட்டி ஆறாயிரத்தி எட்நூறு. இந்த ஆறாயிரத்தி எட்நூறுரூவா முன்ன மட்டும் கன்சிடர் பண்ண முடிஞ்சால் கன்சிடர் பண்ணுங்க. ஸ்பிளிட் ஆகும், ஒரு ஷேருக்கு அஞ்சு ஷேர் கிடைக்கும். உடனே அது ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கிட்ட லிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தங்கமயில் ஆன மாதிரி இமீடியட்டாக பவுன்ஸ் ஆகும். ஏன்னா நிறைய பேர் வந்து டாக்டர் ரெட்டி வாங்கணும்னு நினச்சவங்க வாங்க முடியாமல் தவிச்சிட்ருப்பாங்க. அவங்க ஓடி போய் அதை வாங்குவாங்க. அதில் ரெண்டாயிரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. That is இன்றைக்கி ஆறாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா அது அஞ்சு ஷேராக வந்து ஈச் ரெண்டாயிரரூபா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கும் ரொம்ப சீப்பாக இருக்குது. ஸ்பிளிட்டுனால வந்து மார்க்கெட் வேல்யூவேஷன் மாறாது. நாட்கோ கரெக்டாக இருக்குது, கரெக்டானாலும் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரூபா எயிட்டி ஃபைவ் டுவெண்ட்டின் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கம் கோல்டு பீஸில் கரெக்டாக இருக்குது, கண்ணை மூடிக்கிட்டு கன்சிடர் பண்ணுங்க. தங்கம் ஓப்பன் மார்க்கெட்டில் வாங்கணுன்னா கூட வாங்குங்க. தங்கம் இப்போதைக்கு இறங்கினாலும் பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு மாதத்தில் தங்கம் வேல்யூ ஏறும். டிடிகே பிரஸ்டீஜ் ரிசல்ட் நல்லா இல்லை. ஆனால் ஓனர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா thousand two hundred rupees per ஷேருன்னு இரநூறு கோடி ரூபாய்க்கு ஷேர் வாங்கி ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட்டு ஷேர்ஸை எக்ஸ்டிங்விஷ் பண்ண போகிறாங்க. நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் குறைஞ்சாலும் குறையும், ப்ராஃபிட்ஸ் அப்படியே இருக்கும். அதனால் இபிஎஸ் ஏறும். அதனால் உங்களுக்கு பணம் வேணும்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு டெண்டர் பண்ணி பாருங்கள். டெண்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் வந்து டேக்ஸ் கட்டணும். வந்த ப்ராஃபிட் அமௌண்ட்டில் உங்கள் பேரில் டேக்ஸ் வரும். லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா இதில் டெண்டர் பண்ணாதீங்க. இது வந்து டிடிகே பிரஸ்டீஜ் நியூஸ். இன்னைக்கு அமர் ராஜா ஃபைவ் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு கவலை கிடையாது. நம்ம பயங்கர சீப்பாக இதை வாங்கியிருக்கோம். பட் இந்த ஃபைவ் பர்சன்ட் கரெக்ஷன் போகிறதுனால நான் சொல்கிறேன், ரிசல்ட் வந்திருக்கு, ரிசல்ட் சூப்பராக இருக்குது. Twenty five percent of profit. Tamil Nadu Mercantile Bank ப்ராப்ளம்லாம் ஒரு சைடு வைங்க, பத்து பர்சன்ட் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. இன்னும் ஒரு புது டைரக்டர் லிஸ்ட்டு அமைச்சிருக்காங்க. ஆர்பிஐ அதில் சில பேரை அப்ரூவ் பண்ணிடுவாங்கன்னு பேசியிருக்காங்க. ஐடிஎஃப்சி மரண அடி, நம்மளுக்கு ஆர்பிட்ராஜ் பெருசாக ஓப்பன் ஆகும். அதனால ஐடிஎஃப்சி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பொறுமையாக இருப்பீங்கன்னா ஐடிஎஃப்சி கன்சிடர் பண்ணுங்க. ஐடிஎஃப்சி பேங்க் ரிசல்ட் நல்லா இல்லாததுனால அது வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் இறங்கி இன்னும் இறங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிசல்ட் மோசமானதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் ஏரியாவில் அவன் கொடுத்த இடத்துல ஃப்ளட்ஸில் லாஸ் ஆனவங்ககிட்ட ஃபுல்லாக இன்னும் கலெக்ட் பண்ண முடியல. அதை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கலெக்ட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அதை வந்து டெஃபினட்டாக பாருங்கள். ஓவராலாக மார்க்கெட்டில் மிட் கேப், ஸ்மால் கேப் இதோட பெரிய ஃபால் இருக்கும். ஓவராலாக மார்க்கெட்டில் இருக்கிற வலியோட இந்த வலி ஜாஸ்தியாக இருக்கும். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் என்ன ஆச்சு, ஏன் விழுந்தது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் வந்து ஜாப் ரிப்போர்ட் அப்படின்னு ஒன்று வரும். நம்ம ஊர் மாதிரி இஷ்டத்துக்கு ரிப்போர்ட்லாம் கொடுக்காதுன்னு கவர்மெண்ட் சொல்ல முடியாது. அங்கே ரிப்போர்ட்டுக்கு வந்துட்டே ஆகணும். எலெக்ஷன் வருது, அதனால் ரிப்போர்ட் கொடுக்காதுன்னு சொல்ல முடியாது. ரிப்போர்ட்டில் என்ன வந்ததுன்னா, நார்மலாக ரெண்டரை லட்சம் புது வேலைகள் க்ரியேட் ஆகணும். அதுக்கு பதிலாக ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வேலை தான் க்ரியேட் ஆச்சு. அதனால் என்ன மார்க்கெட் ரீட் பண்ணிச்சுன்னா, வட்டி விகிதம் ரொம்ப ஹையாக இருக்குது, ஃபெட்ரல் ரிசர்வ் ரேட்டை கட் பண்ணலை, அதனால் வேலை வாய்ப்பு குறைஞ்சிருச்சு, ஆட்களை வேலைக்கு எடுத்தது கம்மியாயிடுச்சு. இதனால கம்பெனிகள் ஆளை வேலைக்கு சேர்க்காதனால அவங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, அவங்களோட சேல்ஸ் முழும், அதனால் ரிசெஷன் வரலாம் அப்படின்னு நினச்சாங்க. செகண்ட் குவார்ட்டர் க்ரோத் ஜூனில் முடிஞ்சிருச்சு, டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் இருந்தது. அதனால் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் கான்ட்ராக்ஷனாக இருக்கான்னு நம்மளுக்கு அக்டோபரில் தான் தெரியும். செகண்ட் குவார்ட்டர் க்ரோத் பாசிட்டிவ் இருந்ததுனால அமெரிக்காவில் ரிசெஷன்னா ரெண்டு குவார்ட்டர் க்ரோத்துக்கு வந்து ஜீரோ கம்மியாக வந்தால் தான் ரிசெஷன், அதனால ரிசெஷன் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்து மார்க்கெட்டை அடித்தாங்க. ரெண்டாவது காரணம், இது வந்து ஆல்ரெடி ஏஐ பூமில் இவங்க எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் வராது அப்படின்னு மார்க்கெட்டுக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. ரைட், மார்க்கெட்டில் இன்னொரு நெகட்டிவ் நியூஸு என்னென்னா, நம்ம தாத்தா இருக்கார், ஃபேவரட் தாத்தா, பஃபெட் தாத்தா, அவர் வந்து அவரோட ஃபேவரட் ஸ்டாக்ஸ் அதில் வந்து மிஸ்டர் மார்க்கெட் விலையை பயங்கரமாக ஏற்றினதுனால அவரே பேங்க் ஆஃப் அமெரிக்காலையும் ஆப்பிள்லேயும் ரெண்டுத்துலேயும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டாக்கை விற்றுட்டாரு. அவரோட ஆப்பிள் ஸ்டாக் இப்போ எயிட்டி ஃபோர் பில்லியன் தான் வச்சுருக்காரு, நூற்றி எழுபது பில்லியன் வந்தது. போட்ட காசை ஒதுக்கிட்டாரு. அதே மாதிரி பேங்க் ஆஃப் அமெரிக்காவில் போட்ட காசுக்கு மேலே ஒதுக்கிட்டாரு. கேஷ் நூற்றி அறுபத்தாறு பில்லியன் டாலர் இருந்தது, இப்போ two seventy nine billion dollar இருக்குது. அந்த டூ செவன்ட்டி நைன் பில்லியன் டாலரையும் பாண்டு மார்க்கெட்டில் ஃபெட்ரல் ரிசர்வ் பாண்டில் வச்சுருக்கிறாரு. பாண்ட் ரேலி தாத்தாவுக்கு பயங்கரமான காசு, அதனால தாத்தாவே விற்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அமெரிக்கன்ஸுக்கு இன்றைக்கி தான் ஞான உதயம் வந்திருக்குது. நம்மளுக்கும் ஞான உதயம் வரணும். நானும் இத்தனை நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன் உங்கள்கிட்ட, கொஞ்சம் ப்ராஃபிட்டை எடுத்து உள்ளே வச்சுக்கோங்கன்னு. தாத்தாவே பண்ணுறாருன்னா நீங்களும் நானும் என் மாற்றத்துக்கு அதை செய்யணும். இந்த போர்ட்ஃபோலியோவில் மோர் தென் இந்த காலத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் பாண்டில் இருந்தால் தான் நீங்கள் சேஃப். ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தாலும் நீங்கள் சேஃபு. இது ஒரு காரணம் அமெரிக்காவில்.
ஜப்பானில் ஏன் மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சு, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கணுன்னா, நாலு வருஷமாக அமெரிக்கா ஜீரோ பர்சன்ட் ரேட்டில் இருக்குது. அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரெண்டு வருஷத்தில் குப்புன்னு ஏறிட்டு அங்கேயே ஒரு வருஷமாக இருக்குது. ஸோ மூணு வருஷமாக என் சரிஞ்சுட்டே போச்சு. நூற்றி அறுபது என் வரைக்கும் சரிஞ்சுது. என் பர்மனெண்ட்டாக சரியறதுனால ஜப்பானில் இன்ஃப்ளேஷன் வந்தது. ஆனால் எக்ஸ்போர்ட் ஈஸியாக பண்ணுவாங்கன்னு ஜாப்பனீஸ் ஸ்டாக் விலை ஏறிச்சு. இன்றைக்கி ஏன் அடிக்கிறாங்கன்னா, ஒரு மகானுபாவு ட்வீட் பண்ணியிருக்காரு, என்னோட வேல்யூ நூற்றி நாற்பத்தி மூணு ஆயிடுச்சு, அதனால் அவங்க எக்ஸ்போர்ட்டெல்லாம் கொலாப்ஸ் ஆகிடும்னு. மூணு விஷயம் உங்களுக்கு சொல்லித்தரேன். டொயோட்டாவில் இனோவா ஃபோன் பண்ணி கேளுங்க, வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும். இன்றைக்கி ஜாப்பனீஸ் மார்க்கெட்டில் டொயோட்டா ஸ்டாக் வித்துடுச்சுங்கிறதுனால யாரும் போய் இனோவா ஆர்டரை கேன்சல் பண்ண மாட்டாங்க. டொயோட்டா இருபதாயிரம் கோடி போட்டு பிளான்ட்டை இது மகாராஷ்டிரா நிச்சயம் வாங்கிக்க போனான். ஹோண்டா ஸ்கூட்டர் சேல்ஸ் கம்மியாயிடுச்சான்னு விசாரிங்க, இதனால குறையாது. ஹோண்டா அவன் பிளானை கண்ட்ரோல்டாக வச்சுருப்பான். உங்களுக்கு தெரிஞ்ச பசங்கள்லாம் ஸ்விட்சில் நின்டெண்டோ ஆடுறாங்களான்னு பாருங்கள். இன்னும் ஹாப்பியாக நின்டெண்டோவில் மாரியோ வச்சு ஆடிட்டு இருப்பாங்க. இன்னும் திரும்பி போய் நாலு ஸ்டாக் வாங்குவாங்க. அதனால் மார்க்கெட்டில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இருந்தாலும் கேரி ட்ரேட் அப்படின்னா ஜப்பானில் எண்ணில் ஃப்ரீயாக வட்டியே இல்லாமல் வாங்கி அதை டாலராக மாற்றி அதே இந்த பீரியடில் அந்த டாலரை விற்று எண்ணாக மாற்றி கடன் வச்சுருந்தாங்க. இப்போ எண்ணில் கடன் வாங்கினவனுக்கெல்லாம் கொஞ்சம் வலி, ஏன்னா டோட்டல் கடன் வேல்யூ ஏறிடுச்சு. அதனால் ஆசு ஆசமாக ஸ்டாக்கை விற்று அந்த என்னோட லோனை க்ளோஸ் பண்ண பார்க்குறாங்க. இது பேர் கேரி ட்ரேட் அன்வைண்டிங். இதனால தான் ஜப்பான்லேயும் கொரியாலேயும் மார்க்கெட் லோவர் ஃபில்டர் அடிச்சிருச்சு. இன்னும் லோவர் ஃபில்டர் அடித்ததுனால நம்மளுக்கு பட்டாஸ் லிஸ்ட் ஜப்பானில் சூப்பராக இருக்குது. ஓடி போய் கேண்டி, அதாவது ஒரு ஸ்வீட் கடையில் ஒரு சின்ன குழந்தைய விட்ட மாதிரி இருக்குது. இல்லாட்டா ஒரு பொம்மை கடையில் போய் என்ன பொம்மை வேணால் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. பஃபட் தாத்தா வச்சுருந்த ஜாப்பனீஸ் ஸ்டாக்கே பத்து பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப நல்ல செய்தி. மார்க்கெட்டை பற்றி இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியல. இதுக்கு மேலே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தங்கம் என்ன ஆகும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தங்கம் இன்னைக்கு கோல்டு பீஸ் இறங்கியிருக்கு, வாங்கிக்கோங்க. தங்கம் ஷார்ட் டேர்மில் இறங்கினாலும் லாங் டேர்மில் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறச்ச தங்கம் ராக்கெட்டில் ஏறிடும். தங்கம் ராக்கெட்டில் ஏறினா ப்ராஃபிட்டு. இப்போ பாண்டு, தங்கம், அப்புறம் ஸ்டாக் வச்சுக்கோங்க. ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உங்களுக்கு ஸ்டாக்கில் இருக்கணும். ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் கோல்டுலேயும் பாண்டுலேயும் இருக்கணும். இந்த போர்ட்ஃபோலியோவில் இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க. ஒரு ஸ்டாக்கில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ ஈக்குவல் அமௌண்ட் கோல்டுலேயும் பாண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணணும். பாண்டில் வாங்கணும் அப்படின்னு டெட் ஃபண்டில் நிறைய பேர் போட்டிருக்கீங்க.
ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு முன்னாடி யாரெல்லாம் டெட் ஃபண்ட் போட்டிருக்கீங்களோ உங்கள் டேக்ஸை அம்மையார் நாற்பது பர்சன்ட் ஏற்றிட்டாங்க, இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை தூக்கிட்டாங்க. நான் சொல்லலை, மின்ட் ஆர்டிக்கல் சொல்லுது, சைடில் போடுறேன். அதே தான் சொல்கிறேன். எஸ்ஜேபி இன்றைக்கி ஓகேம்பாங்க, நாளைக்கு ஏற்றுவாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து ஆல்பின் படித்து சொன்னார் கமெண்ட்டில், சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் தராங்க, மார்க்கெட்டில் சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் விற்குதுன்னு. உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கும் இருபத்தி நாலு கேரட்டுக்கும் வித்தியாசம் தெரியலன்னா கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும். இன்னொன்று ரெண்டே முக்கால் பர்சன்ட் வட்டி கொடுக்கணும். அதெல்லாம் எவன் கொடுப்பான்? அதனால் சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்கிறது வந்து twenty four carat gold, not twenty two carat gold. Twenty four carat gold Zaveri பஸாரில் என்ன ரேட்டுன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே சந்தேகம் இருக்குன்னா போய் ஆர்பிஐ சைட்டில் கோல்டு பாருங்கள். அதில் டுவெண்ட்டி டூ இருக்காது, டுவெண்ட்டி ஃபோர் இருக்காது, ட்ரிபிள் நைன் பியூரிட்டின்னு இருக்கும். ட்ரிபிள் நைன் பியூரிட்டின்னா அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டுன்னு டிஃபினேஷன் இருக்கும் பாருங்கள். அதனால் டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டை பார்த்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுன்னு நினைக்காதீங்க. அது அது உங்கள் முட்டாள்தனம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.